Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வியாழக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நலமா இருக்கீங்களா? நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்க நலனை தாராளமா கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. இன்றைய தினம் வியாழக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும், அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட எண் என்ன, காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும் மற்றும் திருமண வாழ்க்கை, வேலை வாய்ப்புகள் எப்படி இருக்கும், மாணவர்களுக்கு கல்வி எப்படி இருக்கும் என அனைத்து விஷயங்களையும் டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் நம்ம அனலைஸ் பண்ண போகிறோம். ஸோ இந்த வீடியோவை நீங்கள் மறக்காமல் கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்கள். அப்போதான் சில முக்கியமான விஷயங்களை தவறிட மாட்டீங்க. ஒருவேளை நீங்கள் மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் இப்போவே நமது டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்கக்கூடிய 12 ராசிகளுக்கு உண்டான லிங்கை வந்து கிளிக் பண்ணிட்டு உங்களுடைய ராசி பலன்களை நீங்கள் பார்த்துக்க முடியும். மேலும் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விட்டீங்கன்னா உங்கள் நண்பர்களுமே அவங்க ராசி பலன்களை அந்த லிங்கை கிளிக் பண்ணி பார்த்துக்க முடியும். நண்பர்களே, இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்கும் எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today friends. மேலும் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடுபவர்களுக்கும் எனது இனிமையான உளம் கனிந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இன்றைய தினம் வியாழக்கிழமை ராசி பலன்களுக்கு போறதுக்கு முன்னாடி சித்தர்கள் வாக்கின்படி அனைவருமே வந்து மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்காமல் உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழ்ந்து இறைவனுடைய பரிபூர்ண அருளை பெற்றுக்கொள்ள அனைவரையும் கேட்டுக்கொண்டு ராசி பலன்களுக்கு வியாழக்கிழமை ராசி பலன்களுக்கு போகலாம் வாங்க. இன்றைய தினம் 12ஆம் தேதி ஜனவரி மாதம் 2023ஆம் வருடங்க. இது தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் மார்கழி மாதம் 28ஆம் நாள். இன்றைய தினம் வியாழக்கிழமை. இன்றைய தினத்திற்கான நமது மிதுன ராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும் பொழுது இன்றைய தினம் ராசிக்கு 3ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திர பகவான் மாலை 6:54 பிறகு 4ஆம் இடத்திற்கு நகர்கிறாருங்க. இது மிகச்சிறந்த யோகமான அமைப்புங்க. இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் உங்களது குடும்பத்தில் வந்து அமைதி, மகிழ்ச்சி, ஒற்றுமை ஆகியவை பெருகக்கூடிய யோகம் இருக்குங்க. நீங்க சந்தோஷமா இருப்பீங்க. உங்க குடும்ப உறுப்பினர்களும் சந்தோஷமா இருக்கக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலை இன்றைக்கு இருக்குங்க. ரொம்ப ஹாப்பியான குடும்ப வாழ்க்கை இன்றைய தினம் நீங்கள் அனுபவிக்க போறீங்க என்பதனால் இன்றைய தினம் உங்களுக்கு குடும்ப வாழ்க்கையில ஒரு அதிர்ஷ்டகரமான நாள்னு சொல்லலாங்க. இன்றைய தினம் நல்ல நல்ல வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். அதை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்றது உங்களுடைய புத்திசாலித்தனத்தை பொறுத்தது. கிடைக்கும் வாய்ப்புகளை எப்படி யார் சிறப்பாக பயன்படுத்துறாங்களோ அவங்க தான் வாழ்க்கையில முன்னேற முடியும் என்பதால் அதை இன்றைய தினம் நீங்கள் கட்டாயமாக மனதில் கொண்டு உங்களது காரியங்களில் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை சாதுரியமாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் சுபகாரியம் சம்பந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் உங்களுக்கு சிறப்பான நல்ல பலன்களை தரும். எனவே அது குறித்த செயல்பாடுகளை இன்றைய தினம் தாராளமாக மேற்கொள்ளுங்கள் நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நட்பாக இருந்தவர்கள் பகைமையோடு இன்று செயல்படக்கூடிய சூழ்நிலை உங்களுக்கு இருந்து வந்திருந்தால் மீண்டும் பழைய நட்புறவுடன் உங்களுக்கு மற்றவர்கள் வந்து பழகக்கூடிய யோகம் இருக்குங்க. எனவே பகையான உறவு ஒன்று நட்பாகக்கூடிய ஒரு யோகம் இப்பொழுது உங்களுக்கு இருக்குங்க. பண வரவுகள் இன்றைய தினம் உங்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய வகையில் அமையுங்க. உடல் ஆரோக்கியம் மிகச்சிறப்பாக இருக்கும். வியாபாரிகளுக்கு நல்ல லாபம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கிறதுனால இன்றைய தினம் அதன் மூலமாக மகிழ்ச்சி கிடைக்கிறது மட்டும் இல்லாம புதிய உயரங்களை நீங்கள் சிகரத்தை எட்டக்கூடிய யோகத்தை உங்களது வியாபாரத்தில் இப்பொழுது நீங்கள் பெற முடியுங்க. இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் சமூக நிகழ்ச்சிகளில் கலந்துக்கூடிய வாய்ப்புகள் கிடைச்சா நீங்க சரியாக அதை வாய்ப்பை பயன்படுத்திக்கங்க.
இன்றைய தினம் மனம் கவர்ந்த காதலருடனான காதல் வாழ்க்கையில உங்களுக்கு எந்த அளவுக்கு அன்பு உங்களது காதலரிடமிருந்து கிடைக்கப்படுது அப்படின்றத அனுபவபூர்வமாக உணரக்கூடிய யோகம் இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் மனதில் புதிய புதிய லட்சியங்களை நீங்கள் உருவாக்கி வச்சிருந்தீங்க அப்படின்னா கடின உழைப்பு மற்றும் பொறுமை மூலமாக அந்த லட்சியங்களை அடையக்கூடிய யோகம் இப்போது உங்களுக்கு இருக்கு. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஓய்வு நேரத்துல கண்டிப்பாக நீங்கள் உங்களது பெற்றோர்களுக்கு சேவை செய்ய வேண்டியது அவசியம். அந்த மாதிரி நீங்க இன்னைக்கு ட்ரை பண்ணுவீங்க. ஆனால் சில வேலைகள் அதிகமாக இருக்கிறதன் காரணமாக அந்த மாதிரி நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் குறைஞ்சிருங்க. இதனால் நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. நீங்கள் வேலைகளை முடித்துவிட்டு பொறுமையாக உங்களது பெற்றோருக்கு தேவையானதை செய்து கொடுக்கலாம். இப்பொழுது உங்களது திருமண வாழ்க்கையில ஒரு புதிய அத்தியாயம், ரொம்ப ரொம்ப இனிமையான அத்தியாயம் தொடங்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இப்போது உங்களுக்கு அமைந்திருக்க நண்பர்களே. எனவே மகிழ்ச்சிகள் உங்களது குடும்ப வாழ்க்கையில இன்னைக்கு ரொம்ப அதிகமான இருக்கக்கூடிய நல்ல சூழ்நிலை உங்களுக்கு ஏற்படும் நண்பர்களே.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலான்னு பார்க்கலாங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி நமது mithunam today rasi palan சேனலை அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக நீங்கள் இருந்தீங்கன்னா இப்போவே நமது mithunam today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறது மூலமாக தினசரி ஆன் டைமில் புதிய வீடியோக்கள் பற்றின நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ நமது அனைத்து ராசி பலன்களையும் ஒரு வழிகாட்டுதலாக சிறந்த நண்பனாக நீங்கள் கண்டிப்பாக தினசரி பெற முடியும், பார்க்க முடியும். அதற்கான நோட்டிஃபிகேஷன்கள் உங்களை தேடி வந்துக்கிட்டே இருக்குங்க. ஸோ அனைவருமே மறக்காம நமது mithunam today rasi palan சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் பலன் பெறுங்க. எங்களுக்கும் இதன் மூலமாக நல்ல ஒரு என்கரேஜும் ஒரு சப்போர்ட்டும் இருக்கும் நண்பர்களே.
இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதை மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் பயன்படுத்த வேண்டிய உங்களுடைய லக்கியஸ்ட் கலர் என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ரெட் கலர் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலர் அமையுங்க. மேலும் நம்பர் 4 4ஆம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது மிதுனராசி அன்பர்களில் யாரெல்லாம் மிருக சீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இந்த உங்க ஃபியூச்சர் குறித்த சிந்தனைகள் உங்க மனசுல வந்து ஆக்கியபை பண்ணி காணப்படுங்க. எதிர்காலம் எப்படி இருக்கும் அப்படின்ற மாதிரியான சிந்தனைகள் உங்க மனசுல வந்து இன்னைக்கு ரொம்ப அதிகமாக இருக்கும். புதிய புதிய பொருட்கள் வாங்கணும் அப்படின்ட்டு நீங்க ரொம்ப ஆர்வமா செயல்படக்கூடிய யோகம் இந்த தினம் உங்களுக்கு இருக்கு. இந்த தினம் திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு உங்களது அலுவலக பணிகளில் உங்களுடைய திறமைகளை நீங்கள் முழுமையாக வெளிப்படுத்துவதற்கான நல்ல சான்ஸ் கிடைக்கும். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நல்ல புத்திசாலித்தனமாக புத்தி கூர்மையை நீங்கள் வெளிப்படுத்துவதற்கான வாய்ப்புகள் இன்றைய தினம் உங்களுக்கு நிறைய கிடைக்குது நண்பர்களே. எனவே அதன் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை கெட்டியாக பிடிச்சிக்கோங்க. புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்னைக்கு வேகம் தேவையே இல்லைங்க, விவேகம் தான் தேவை. மனசுல வந்து தைரியம், தன்னம்பிக்கை இன்னைக்கு அதிகரித்து காணப்படக்கூடிய ஒரு உற்சாகமான நிலையில நீங்க காணப்படுவீங்க. ஏதாவது சொத்து தகராறு, சொத்து பிரிவினை நடக்கும் பொழுது, பாக பிரிவினை நடக்கும் பொழுது கண்டிப்பா நீங்கள் உங்களுக்கு விரும்பிய வகையில் அந்த பாக பிரிவினை சம்பந்தமான விஷயங்களை நீங்க முயற்சி செய்தால் உங்களுடைய முயற்சிகளும் சிறப்பாக கைகூடி உங்களது மனதிற்கு பிடித்த வகையில் அனைத்து பாக பிரிவுகளும் ஏற்படக்கூடிய யோகம் இன்று தினம் உங்களுக்கு அமைந்திருக்கு நண்பர்களே.
நன்றி நண்பர்களே. நமது வீடியோ அனைவருக்குமே பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் பார்த்துட்டு அப்படியே போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க.
இந்த வீடியோக்கு உங்கள் தயவுனால 1 மில்லியன் லைக் வரணும் அப்படின்றது என்னுடைய எதிர்பார்ப்பு. ஸோ அனைவருமே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டன் அழுத்தி விட்டு உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மேலும் உங்கள் கருத்துக்கள் என்னவோ அதை எங்கள் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. கமெண்ட் செக்ஷனில் அதை நீங்கள் தெரிவிக்கலாம். அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தான் இருக்கேன். ஸோ மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற விஷயத்தோட நாளை தின வீடியோ உங்களுக்கு சந்திக்கிறதுக்கு முன்னாடி நமது சேனலோட எப்போதும் இணைந்திருக்கிறீங்களா அப்படின்னு ஒரு செக் பண்ணிக்கோங்க. நமது mithunam today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் பலன் பெற்று எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜை கொடுக்கும்படி கேட்டுக்கொண்டு மீண்டும் நாளை தின வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன் நண்பர்களே. Thank you friends, have a wonderful day.